வணக்கம். செல்வகுமாரின் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு ரத்னகிரி அருகே கரை கடந்தது. மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரியில் கரை கடந்து ரத்னகிரிக்கு கிழக்கு புறமாக வடக்கு கர்நாடகா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, வெல் மார்க்டு லோ பிரஷர், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து அந்த மகாராஷ்டிரா பகுதியிலேயே 31ஆம் தேதி வரை நீடிக்கும். காற்று குவிதல் மகாராஷ்டிரா கோவாவில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக கர்நாடகாவில் நல்ல மழை இருக்கும், மிக கனமழை அதிக கனமழையெல்லாம் இருக்கும். கேரளாவிலையும் மிக கனமழை அதிக கனமழையெல்லாம் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் 25லிருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கு வரக்கூடிய நாட்கள் மழை இருக்குது. வால்பாறையில் 20 சென்டிமீட்டர் குறையாமல் இருக்கும். இப்படி நாம் ஏற்கனவே அறிக்கை கொடுத்துருக்கிற நிலையில் அங்கே பெய்யக்கூடிய மழை தான் சாரலாக பாலக்காட்டு கணவாயில் நுழைஞ்சி அது திருச்சி மாவட்டம் வழியாக டெல்டா மாவட்டத்துக்குள் வருது. இது நம்ம தொடங்குவதற்கு முன்பே 23, 24ஆம் தேதியில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல்னு சொன்னோம். அதை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இங்கே ஒரு தூறல், அங்கே ஒரு தூறல், பொட்டு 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 பொட்டுன்னு அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், அதை அனுபவித்து கொண்டுருக்கீங்க, அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தது இரவு வந்தால் கொஞ்சம் தொடர் தூறலாக இருக்கும், 1 மணி நேரத்துக்கு, சில நேரம் 2 மணி நேரத்துக்கு நீடிக்கும். மீண்டும் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் இந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டத்து, மயிலாடுதுறை மாவட்டத்தில் நள்ளிரவு அதிகாலையிலையும் தூறல் இருக்கும். பெரும்பாலும் அதிகாலையில் இருக்கும். பொழுது விடியும் நேரத்தில் தூறல் இருக்கும். காலை 7, 7:30 மணி வரைக்கும் கூட இருக்கும் தூறல். அதாவது மாலையில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், முன்னிரவில் கொஞ்சம் லேசான நனைக்கும் மழை, அதிகாலையில் கொஞ்சம் தூறல், காலையிலையும் தூறல் கொஞ்சம் நேரம், அவ்வளோதான். இந்த தூறல் மழைப்பொழிவு தான் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த தூறல் மழைப்பொழிவு வரக்கூடிய 30ஆம் தேதி வரை இருக்கும். 31ஆம் தேதி வரைக்கும், 28ஆம் தேதி வரைக்கும் உண்டு. 29, 30 கொஞ்சம் தூறல் குறையும், 31 தூறல் குறையும். சரி, ஜூன் 1, 2, 3, 4 தேதிகளில் 5ஆம் தேதி வரைக்கும் கேரளாவில் பருவமழை தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் மழை, வெப்பசலன மழைப்பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு கொஞ்சம் பரப்பில் கூடும்.
அது இடி மின்னலோட லேசான இடி மின்னல் தான், பெருசாக இருக்காது. லேசான ஒரு இடி மின்னலோட ஜூன் முதல் வாரத்தில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். பெரிய மழை இல்லை. இப்போ பெய்கிற மழை அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், அப்புறம் இரவில் லேசாக தூறல் கொஞ்சம் கூடுதல், அதிகாலையில் ஒரு தூறல், இவ்வளோ தான். இப்படி தான் இருக்கிற மழை ஜூன் முதல் வாரத்தில் லேசான மழையாக மாறும். மிதமான மழையாக கூட இருக்கலாம் ஓரிரு இடங்களில். ஜூன் ரெண்டாவது வாரத்திலேருந்து மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக கேரளா மற்றும் கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை, தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தமிழ்நாட்டிற்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இப்பொழுது பெய்து கொண்டிருப்பது போல அங்கும் இங்கும் தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை என்ற அளவிலே மாறிவிடும். அந்த மழை தான் டெல்டாவிற்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்காலுக்கு வரும். அப்போ வந்து தூறல் நனைக்கும் மழை தான் இப்பொழுது. அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், அப்புறம் மாலையில் முன்னிரவில் நனைக்கும் மழை, அதிகாலையில் தூறல், இப்படி இந்த மாத இறுதி வரைக்கும் முதல் வாரத்தில் லேசான இடிமழை, அதுவும் கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் மட்டும். இரண்டாவது வாரத்திலேருந்து மீண்டும் பிக்கப் ஆகும். இப்படி மாலை இரவு இடிமழை, ஆமாம் சாரி மன்னிக்கவும், மாலை இரவு தூறல் மழை. ஆக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பொழுது இடி இருக்காது, அவ்வளவுதான். தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லைன்னா லேசான இடியுடன் மழை, அரை மணி நேரம் மழை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.